ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரேக் பார்க்க போகிறோம். The difference of break, அது ஏற்கனவே ஒரு முறை ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்தேன். அதை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்ல போகிறேன். பிரேக்கில் வந்து எத்தனை மெத்தட் இருக்குது, பிரேக் ஃபெயிலியர்ஸ், பிரேக் ஃபெயிலியரை எப்படி வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், சடன் பிரேக் ஃபெயிலியர் ஏன் நடக்குதுன்றதை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்கிறேன். அதன் பிறகு பிரேக் ஃபெயிலியர் வந்துச்சுன்னா பேனிக் ஆகாமல் அதை எப்படி அந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணணும், மேக்ஸிமம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வண்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வண்டி கொண்டு போய் எப்படி ஸ்டாப் பண்ணி நீங்கள் அந்த சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ணணுன்றதை பற்றின கிளாஸ் வந்து இன்றைக்கி சிம்பிளாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க கிளாஸ்க்கு போகலாம். ரெண்டு விதமான பிரேக் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இந்த ட்ரம் பிரேக் வந்து ரெகுலராக மெஜாரிட்டி ஆஃப் the காரில் வந்து முதல்ல இருந்தது. இப்போ எல்லாமே பவர் பிரேக்காக மாறிடுச்சு. ட்ரம் பிரேக்கில் என்ன என்னென்னா நம்ம சின்ன மெக்கானிசம் தான். நம்ம டூ வீலர்லேயே கூட பார்த்துருப்போம், டிஸ்க் பிரேக் ட்ரம் பிரேக் பார்த்துருப்போம்ல, அதே தான் சேம் கார்லேயும். ஷூஸ் இருக்கும், ஷூஸ் போயிட்டு அந்த ட்ரம்மை போய் பிடிக்கும். பிடிச்ச உடனே அது அப்படியே ஸ்பீடு மூமெண்ட்டை வந்து குறைக்கும். இதுதான் ட்ரம் பிரேக்கோட ஒரு பேசிக் கான்செப்ட். பவர் பிரேக்கில் இதில் என்ன அட்வான்ஸ்டு அப்படின்னா, வேக்கம் ஹைட்ராலிக்னு சொல்லிட்டு நம்ம மேனுவலாக கொடுக்குற பவரை வந்து அந்த மெக்கானிசம் கொடுக்கும். அதனால தான் வந்து பவர் பிரேக் வந்து கால் வச்சிங்கன்னா அங்கேயே நின்றும். இந்த பவர் பிரேக் வந்து நிறைய பேர் அடிக்க தெரியாமல் சட்டுன்னு அடிச்சிருவாங்க. மூமெண்ட்டில் அடித்தாங்கன்னா அதே இடத்துல நின்றும் வண்டி. ஏன்னா அதுக்கு அடிஷ்னல் சப்போர்ட் இருக்கு இல்லையா, இந்த வேக்கம் அண்ட் ஹைட்ராலிக் சிஸ்டமோட சப்போர்ட் இருக்கிறதுனால கால் வச்ச உடனே அங்கே நின்று நின்றோம் அதே இடத்துல. இப்போ வந்து எல்லாருமே வந்து ரொம்ப பேனிக் ஆகுறது, பயப்படுற ஒரே விஷயம் என்னன்னா இந்த பவர் ஃபெயிலியர். இந்த பவர் ஃபெயிலியரில் வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பவர் ஃபெயிலியர்ஸ் வந்து எதனால் நடக்குது அப்படின்னா புவர் மெயின்டெனன்ஸ். வண்டியை வந்து யாரெல்லாம் வந்து புவராக மெயின்டைன் பண்ணுறாங்களோ, இந்த பிரேக் ஆயில் செக் பண்ணாமல், வண்டி வந்து பீரியாடிக்கல் சர்வீசஸை நம்ம கரெக்டாக பார்க்காம, அந்த இன்ஜின் பிரேக் போகிற அந்த அந்த டியூப்பை வந்து நீங்கள் சரியாக மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் பிரேக் ஃபெயிலியர்ஸ் வந்து நடக்குது. இந்த பிரேக் ஃபெயிலியர்ஸ் நடக்காமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். Periodical maintenance maintenance of the vehicle is very very important. இப்போது பிரேக் ஃபெயிலியர் நடந்துருச்சு, பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நீங்கள் வண்டி போகிறீங்க, you are running the car at a speed of eighty kilometres per hour மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை ஒரு sixty kilometres speed per hour ஓட்டுற அளவுக்கு நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அப்படி ஓட்டிகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு சடனாக பிரேக் ஃபெயிலியர் நடக்குது. ஒரு பிரேக் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அந்த சுச்சுவேஷனை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது தான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டெமோவாக சொல்கிறேன். சில ராங் கைடன்சஸ் இருக்குது. நார்மலாக என்ன சொல்லுவாங்க, வண்டி எங்கேயாவது லெஃப்டில் பேரிகேட்லேயோ இல்லை மரத்துலையோ இடித்து வண்டியை நிறுத்தணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஹேண்ட் பிரேக் போடணும்னு சொல்லுவாங்க. அஃப்கோர்ஸ் ஹேண்ட் பிரேக் போ போட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது it's advisable விஷயம்தான். ஆனால் எப்படி how we are applying the hand brake. வண்டி வந்து ஒரு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கீங்க, ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கீங்க, சடனாக பிரேக் அப்ளை பண்ணுறீங்க, பிரேக் அடிக்கலை. அப்போ உடனே ஹசார்டஸ் லைட்டு போட்டுறீங்க. எதிரில் வரவங்களுக்கும் பின்னாடி வரவங்களுக்கும் வந்து இன்டிமேட் பண்ணுறீங்க, வண்டியில் ஏதோ பிரச்சனை இருக்குன்றதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதன் பிறகு என்ன பண்ணணும், பேனிக் ஆகக்கூடாது. ஃபர்ஸ்ட் பேனிக் ஆகாமல் என்ன பண்ணுங்கள், அப்படியே ஹேண்ட் பிரேக் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ்ஸிங்கை மட்டும் விட்டுறாதீங்க. அப்படியே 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 கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே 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 கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொண்டு வந்து அப்படியே கொஞ்சம் டைட். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்பீடு கண்ட்ரோல் ஆகிற வரைக்கும் ஸ்டேரிங்கை டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஸ்பீடு குறையல. அப்போது இது ஹேண்ட் பிரேக் போடும்போது வண்டி அலாயிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கோங்க ஒரு லெவல் ஆஃப் ஸ்பீடு குறையிற வரைக்கும். அதன் பிறகு சேஃபாக லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஓரமாக போயிட்டு அப்படியே எங்கே சேஃபாக இருக்கோ அந்த இடத்துல கொண்டு வந்து நீங்கள் வண்டியை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. வண்டி வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோம், சடனாக பிரேக் அடிக்கிறோம், பிரேக் ஃபெயிலியர். உடனே பேனிக் ஆகாதீங்க. ஃபர்ஸ்ட் திங் ஹசார்டஸ் போட்டுருங்க, ஆக்சிடென்ட் வந்து கால் எடுங்க. ஸ்பீடு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஹேண்ட் பிரேக் ப்ரெஸ் பண்ணுங்கள், ப்ரெஸ் பண்ணுங்கள், ரிலீஸ் மட்டும் பண்ணிடாதீங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து அப்படியே இதில் என்ன பண்ணணும்னா ஸ்டேரிங்கை வந்து டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கணும். ஃபாஸ்ட்டாக இருக்கும் பொழுது ஓரளவு கண்ட்ரோல் ஆன பிறகு இந்த பிரேக் ஹேண்ட் பிரேக் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து நீங்கள் லெஃப்டில் கொண்டு வந்து நிறுத்திடலாம். நிறுத்திட்டு இப்போது ஃபைனலாக வண்டி ஒரு ஸ்டே ஒரு பொசிஷனுக்கு வந்த பிறகு அப்போ நீங்கள் லாக் பண்ணணும். ஹேண்ட் பிரேக் போட்டு ஸ்டாப் பண்ணுங்க.